இது பார்த்தீங்கன்னா second Anjaneyar place. Going two hundred and steps. கோயில் பிளேஸ் மேலே போக போகிறோம். ஆஞ்சநேயர் இருக்கார், நரசிம்ம பெருமான் இருக்கார். இந்த மலையில் என்ன ஒரு அதிசயம்னா, இங்கே உள்ளார ஒரு குளம் ஒன்று இருக்குது. அந்த குளம் பார்த்திங்கன்னா யாருக்கு உடல்நிலை சரியில்லையோ, ஏதோ ஒரு காற்று கருப்பு, அவங்களுடைய பாடி கண்டிஷன், எதிர்ப்பு சக்தி கம்மியாக இருக்கிறது, இது எல்லாமே அந்த மலைக்கு மேலே போய் அந்த குளத்துக்கு கீழே போன உடனே அவங்களுக்கு ஒரு வைப்ரேஷன் வந்து படுத்துருவாங்க. ஸோ இந்த மலையில் அந்த ஒரு ஸ்பெஷல், அந்த வைப்ரேஷன் அவங்கள விட்டு போகிற வரைக்கும் அவங்க எந்திரிக்க மாட்டாங்க. ஸோ இந்த ஆஞ்சநேயரனுடைய ஸ்பெஷல் இதுதான். இதுதான் அதனுடைய நம்ம கிரவுண்ட்லேருந்து எவ்வளோ பிளேஸில் இருக்கும். வந்துட்டோம். இன்னும் ஒரு டென் ஸ்டெப்ஸ் தான் இருக்குது. உள்ளே போக போகிறோம், ஆஞ்சநேயரை பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி அந்த குளத்தை தரிசிக்க போகிறோம். ஓகே, வாங்க பார்க்கலாம். கமான். இங்கே பாருங்கள், எவ்வளோ ஆஞ்சநேயர் இருக்காங்க பாருங்கள். ஃபுல்லாக இங்கே ஃபுல்லாக அவங்க தான் இருப்பாங்க, ஜாலியாக இருப்பாங்க. It's very enjoyment peoples. பாருங்கள், இங்கே தான் நம்ம உள்ள என்ட்ரா போகிறோம். இந்த குளத்துக்கான பிளேஸ் உள்ளே வந்துட்டோம்.
இதுதான் அந்த பிளேஸ். குளத்தாண்ட வந்துட்டோம். இப்போ நான் வந்திருக்கிறது சாட்டர்டே. ஸோ சாட்டர்டேங்கிறதுனால இப்போ இதெல்லாம் புதுப்பிச்சிருக்காங்க. முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டைல்ஸு அதெல்லாம் எதுவுமே போட மாட்டாங்க, நார்மலாக இருக்கும், அவ்வளோதான். ஸோ இதில் எல்லோரும் வந்து குளிச்சுட்டு இதுதான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிக்கிட்டு இந்த பிளேஸில் தான் எல்லாருமே படுத்துகிட்டே இருப்பாங்க. இங்கே தான் ஆஞ்சநேயர் பார்க்க போகிறோம். ஸோ இந்த குளம் தான் ஃபுல்லாக மீன் தான் இருக்கும். நீங்கள் பார்க்கலாம், கொஞ்சமான மீன்லாம் இருக்காது, ஃபுல்லாக மீன்ஸ் இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். இது முன்னாடிலாம் இந்த மாதிரி இதை டெவலப் பண்ணாமல் இருந்தாங்க. ஸோ நல்லா டெவலப் பண்ணியிருக்காங்க. இந்த பிளேஸில் தான் எல்லாருமே படுத்துகிட்டு இருப்பாங்க. அந்த வைப்ரேஷன் உள்ளவங்க, இந்த ஒரு மாதிரி வீக்காக இருக்கிறவங்க, எதிர்ப்பு சக்தி கம்மியாக உள்ளவங்க, இந்த ஒரு மாதிரி காற்று கருப்பு அண்டவங்க எல்லாமே இந்த பிளேஸில் தான் படுத்துகிட்டே இருப்பாங்க. ஓகே, ஆஞ்சநேயரை பார்க்க போகிறோம். It's not allowed.